Hi friends, Solai Aquarium Dindigul. இன்றைக்கி நம்ம சொன்ன மாதிரி குழுக்கள் நடக்குது. நம்ம பசங்கள்லாம் வந்திருக்காங்க, கஸ்டமர்ஸு. ஐ அவங்க இப்போ எடுக்க போகிறாங்க. எர்றா தம்பி, First third prize third gift யாருக்குன்னு பார்ப்போம். நல்லா குளிக்கிறா. ஆ எர்றா, ஓப்பன் பண்ணி என்னன்னு பேருன்னு பாரு.
முகமது அப்துல்.
முகமது.
அப்துல்.
ஓகே, அதை அப்படியே கொடுது. இது தேர்டுக்கு. அடுத்து இன்னொரு ஆள் எடு. யார் எடுக்கிறா? தேர்டுன்னு போடு அதில்.
சரி எடுங்க. நான் ஆடுறேன்.
ஏய் யாரா ஒரு ஆள் எடுறா.
ஒரு ஆள் ரெண்டு பேர்
ஏய் யாரா ஒரு ஆள் எடு.
இதோ எடு.
இப்போ குளிக்க ரெண்டாவது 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 குளிக்க எடு.
ரெண்டா குழுக்கூடாது.
குளிக்க எடு. ஆ ஒரு ஆள் எடு. யார் செகண்டு?
நான் நான் அடிப்பேன்.
என்ன பேர்?
கோகுல்.
கோகுல். அப்படியே ரெண்டாவது போட்டு வை.
ஒரு நான் எடுக்கிறேன்.
மூணாவது இன்னொரு இன்னொரு ஆள் மட்டும் எடு.
நான் எடுக்கிறேன்.
ஏய் யாரா ஒரு ஆள் எடு.
யாருக்கு பார்த்து எடுக்கிறா?
ஏடு டக்குன்னு ஏறு, ஓப்பன் பண்ணு. ஃபஸ்ட்டு யார்?
தாரிக்கு இது கண்டுபிடிச்சிட்டேன்டா. சுரேஷ் ராஜ்.
சுரேஷ் ராஜ். ஓகே, அவ்வளோதான்.
தாரி கண்ணாடி இங்கே இருக்கா?
இதோட ப்ரைஸ் டீட்டெயில் வந்து நாளைக்கு நம்ம வந்து அப்டேட் பண்ணிடுவோம்.